ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. விவாக பஞ்சமி என்பது திருமண தடைகள் நீக்கிவிடும் ஒரு புனிதமான நாளாகும். திருமணத்தில் இருக்கும் தடைகள் விலக வேண்டும், மனதில் நினைத்தவரையே வாழ்க்கை துணையாக அடைய வேண்டும். திருமணமாகி பிரிந்திருக்கும் கணவன் மனைவி இருவரும் விவாக பஞ்சமி அன்று விரதமிருந்து சில குறிப்பிட்ட பரிகாரங்கள் செய்யலாம். இதனால் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும். விவாக பஞ்சமி இந்த ஆண்டு நவம்பர் 25 செவ்வாய்க்கிழமை வருகிறது. முருகப்பெருமான் மற்றும் செவ்வாய் பகவானுக்குரிய தினமான செவ்வாய்க்கிழமையில் வரும் விவாக பஞ்சமி மிகவும் விசேஷமானதாகும். செவ்வாய் தோஷத்தால் திருமணம் தள்ளி போகின்றவர்கள் இந்த நாளில் வழிபடுவதால் நல்ல பலன் கிடைக்கும். திதிகளில் ஐந்தாவது திதியாக வரும் பஞ்சமி திதி வராகி வழிபாட்டிற்கு, அம்பிகை வழிபாட்டிற்கு ஏற்றது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பஞ்சமி திதிக்கும் ஆன்மீக ரீதியாக ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு. அப்படி கார்த்திகை மாதத்தில் வரும் பஞ்சமியை விவாக பஞ்சமி என கொண்டாடுகிறார்கள். இந்த நாளில்தான் ராமருக்கும் சீதா தேவிக்கும் திருமணம் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. இந்த புனிதமான தெய்வீக திருமணத்தை நினைவு கூறும் விதமாக ஆண்டுதோறும் கார்த்திகை பஞ்சமி நாள் விவாக பஞ்சமியாக கொண்டாடப்படுகிறது. திருமணத்தில் தாமதம் அல்லது தடைகள் எதிர்கொள்பவர்களுக்கு இந்த நாள் மிகவும் விசேஷமானதாகும். இந்த நாளில் செய்யப்படும் பரிகாரங்கள் திருமண தடைகளை நீக்கி விரைவான திருமணத்திற்கு வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. விவாக பஞ்சமி அன்று திருமண தடைகள் நீங்க உதவும் சில எளிய பரிகாரங்களை செய்யலாம். இதனால் திருமண தடைகள் விலகி விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை. வாழை மரத்தை வணங்குதல். விவாக பஞ்சமி அன்று வாழை மரத்தை வணங்குவது மிகவும் முக்கியமானது. ஜோதிடத்தின்படி வாழை மரத்தை வணங்குவது வியாழன் கிரகத்தால் ஏற்படும் பிரச்சனைகள் தீர்க்கும். வியாழன் கிரகமாக குரு பகவான் தான் திருமணம், குழந்தை, கல்வி, வேலை ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக விளங்குகிறார். இதனால் திருமண தடை விலக குரு பகவானின் அருளை பெறுவது அவசியம். எனவே திருமணம் அல்லது குழந்தை பேற்றில் தாமதத்தை சந்திப்பவர்கள் விவாக பஞ்சமி அன்று வாழை மரத்தை வணங்க வேண்டும். வாழை மரத்திற்கு முன் நெய் தீபம் ஏற்றி வைத்து அதை 3 முறை சுற்றி வழிபட வேண்டும். இதனால் மகாவிஷ்ணுவின் அருள் கிடைக்கும்.
விவாக பஞ்சமி அன்று காலையில் குளித்துவிட்டு மஞ்சள் நிற ஆடைகள் அணிய வேண்டும். பின்னர் 11 மஞ்சள் கிழங்கு மற்றும் அருகம்புல் எடுத்து மஞ்சள் துணியில் கட்டி விநாயகருக்கு படைக்க வேண்டும். உங்கள் திருமண விருப்பங்களை மனதில் நினைத்து விநாயகரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். தடைகள் நீங்கும். கடவுளான விநாயகர் திருமண தடைகளையும் நீக்குவார் என்று நம்பப்படுகிறது. தயிர் மற்றும் மஞ்சளை கலந்து விநாயகருக்கு பூசுவது மங்களகரமான வெற்றிகரமானதாக கருதப்படுகின்றது. ராமர் மற்றும் சீதையின் தெய்வீக திருமணத்தை நினைவுகூரும் வகையில் அவர்களை பக்தியுடன் வழிபட வேண்டும். சீதா தேவிக்கு சிவப்பு நிற வஸ்திரம் அல்லது ரவிக்கை துணி படைத்து வளையல்கள், மஞ்சள், குங்குமம் போட்டு மற்றும் பிற மங்கள பொருட்களை படைக்க வேண்டும். இதை செய்வதன் மூலம் திருமண வாய்ப்புகள் வலுப்பெறும் என்று விரைவில் நல்ல வாழ்க்கை துணை அமையும் என்று நம்பப்படுகிறது. சீதைக்கு படைத்த மங்கள பொருட்களை யாராவது சுமங்கலி பெண்ணிற்கு தானமாக வழங்கி அவரிடம் ஆசி பெறலாம். அல்லது சீதா தேவியை வழிபட்டுவிட்டு வீட்டில் திருமண வயதில் இருக்கும் பெண்கள் அணியலாம். துளசியை வணங்குதல். விவாக பஞ்சமி அன்று மாலை கோவில் அல்லது வீட்டு முற்றத்தில் உள்ள துளசி அல்லது அரச மரத்திற்கு அருகில் அமர்ந்து விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இப்படி செய்வதால் பெருமாள் மற்றும் லக்ஷ்மி தேவியின் அருளால் திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக மறையத் தொடங்கும் என்று நம்பப்படுகின்றது. துளசி, அரச மரம் இரண்டுமே பெருமாள் மற்றும் லக்ஷ்மியின் அருளை பெற வழிபாட்டுக்கு ஏற்றது. மாலை நேரத்தில் உங்கள் பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தில் 2 திரிகளை பயன்படுத்த வேண்டும். இது கணவன் மனைவி இடையேயான ஒற்றுமையின் சின்னமாக கருதப்படுகிறது. இந்த பழக்கம் உங்கள் திருமண வாழ்வில் உள்ள எதிர்மறை எண்ணங்களை அகற்றி சண்டைகளை குறைக்கும். தீபம் ஏற்றும்போது உங்கள் உறவில் சிறத்தன்மையும் இனிமையும் வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள். திருமணம் தள்ளி போகிறது என்பவர்களும் இந்த வழிபாட்டினை செய்யலாம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.